பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் அவங்கவுங்களுக்கு உரிய விநாயகர் பெருமானுடைய மூர்த்தங்களை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய விநாயகர் எது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் எப்பயுமே சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? எப்பயுமே ஒரு விதமான மன அழுத்தமாக இருக்கிறீங்களா? உங்களுக்கு திருமண வரன் கைகூடுற மாட்டு வந்து கைகூடாமல் தள்ளி கழிச்சிட்டே போகுதா? அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் பன்னிரெண்டு ராசிக்காரரில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசியில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மேச ராசி. மேச ராசி செவ்வாய் ஆதிக்கத்தை பெற்ற நீங்கள் இயற்கையிலே வீரம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க. நீங்கள் யாருக்குமே பயப்பட மாட்டீங்க. உங்கள் மனசுக்குள்ளே சரி என்று எந்த விஷயம் பட்டாலும் சரி அதை அப்படியே செய்து குடிக்கக்கூடிய திறமைசாலிகள்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி அதை தைரியமாக செயல்படுத்தக்கூடிய திறமை கொண்டவங்க. உங்களுக்கு மனோதைரியமானது அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய விநாயகர் வீர கணபதி ஆவார். இவரை வழிபாடு செய்வது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததாக பார்க்க போவது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தை பெற்ற நீங்கள் அம்பிகையுடைய பரிபூர்ண அருளுக்கு பாத்திரமாக விளங்கக்கூடியவங்க. பனிரெண்டு ராசிகளில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருப்பது உங்களுடைய ஜாதகத்தில் மட்டும்தாங்க. இயற்கையில ராஜபோகத்தை பெற்ற நீங்க வழிபட வேண்டிய ராஜராஜேஸ்வரியின் அம்சத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வித்யா கணபதியை நீங்க வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். பன்னிரெண்டு ராசியில மூன்றாவதாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்காரங்க அதிக அளவு திறமை கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மிதுன ராசிக்காரங்க கண் திருஷ்டி தோஷத்தால் அதிக அடிக்கடி அவதிப்பட வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாக்கலாம். உங்களுடைய திறமையும் வளர்ச்சியும் அடுத்தவங்களுடைய மனசுல போட்டி பொறாமைகளை வளர்க்கக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கும். அதே போல எதிரிகளை பற்றி நீங்க க அதிகமாக கவலைப்படுவது இல்லை அப்படின்னாலுமே மறைமுகமாக வந்து சேர்கிற தாக்குதல்களிலிருந்து விடுபட நீங்கள் வழிபட வேண்டிய விநாயகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமி கணபதியை நீங்கள் வழிபடுவது ரொம்பவே சிறப்பாகும். இவரை வழிபட்டீங்க அப்படின்னா கண் திருஷ்டி தோஷத்தால் அடிக்கடி வரக்கூடிய பாதிப்புகள் பிரச்சனைகள் அனைத்துமே குறைந்துவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகராசி. பல்கலை வித்தக்காரரான நீங்க பன்முக திறமை கொண்டவங்க. அபார நாணமும் அசாத்தியமான ஞாபக சக்தியும் கொண்ட நீங்க அமைதியான முறையில் அடுத்தவங்களை வழி நடத்துவதில் ரொம்ப ரொம்ப திறமசாலி அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு நேரம் சாந்த குணமாக இருப்பீங்க, ஒரு நேரம் கோபம் என்ற முகத்துல நவரசத்தையும் காட்டக்கூடிய நீங்க வழிபட வேண்டியவர் ஹேரம்ப கணபதியை வழிபாடு செஞ்சுட்டு வருவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் சிறப்பான பலன்களையும் கொடுக்குங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்க இயற்கையிலேயே தைரியம் குணம் கொண்டவர்களாக இருக்கக்கூடியவங்க. உங்களுக்கு எப்பயுமே வெற்றி திருமகள் துணை இருப்ப நிற்பாங்க. பனிரெண்டு ராசிகளை தலைமை குணத்தினை உடைய உங்களுக்கு எப்போதுமே தன்னம்பிக்கை குறையவே குறையாதுங்க. அசாத்தியமான மன வலிமையுடன் என்றென்றைக்குமே வெற்றி என ருசித்து வரக்கூடிய நீங்கள் வழிபட வேண்டிய கணபதி விஜய கணபதி ஆவார். இவரை வழிபடுவது இன்னுமே சிறப்பானதாக சொல்லப்படுது. பன்னிரெண்டு ராசியில் அடுத்ததாக வரக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்காரங்க இயற்கையிலேயே பெண்மை குணத்தினை உடைய நீங்கள் சரியான துணையோடு செயல்படக்கூடிய காரியங்களை வெற்றி காண்பீங்க. உங்களின் வாழ்க்கை துணையுடன் இணைந்து செய்யும் போது உங்களை வெல்ல யாராலுமே முடியாதுங்க. அதே போல உங்களுடைய வழிபாட்டிற்கு உரியவர் மோகன கணபதியை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது துலாம் ராசி. அயராது உழைப்பினை உடைய நீங்கள் மேற்கொண்ட லட்சியத்தினை அடையும் வரை ஓய மாட்டீங்க. ஒரு லட்சியத்தில் வெற்றி பெற்றாலுமே நிறைவு கொள்ளாது. அடுத்த லட்சியத்தை தேடி நீங்கள் ஓடக்கூடியவங்க. உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வானமே இல்லை அப்படின்னு செயல்பட்டு வரக்கூடிய உங்களின் வழிபாட்டுக்கு உரியவர் பிரஷதா கணபதியை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். அதே போல் பன்னிரெண்டு ராசியில் அடுத்ததாக வரக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசி இயற்கையிலேயே ரொம்பவும் சுறுசுறுப்பான குணத்தை உடைய நீங்கள் யாரிடத்துலையுமே நீங்கள் அமர்ந்திருக்காது, சதா பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே அடுத்ததுக்கு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற எண்ணமே நீங்கள் நினைக்க மாட்டீங்க. அந்த காரியத்தை செய்து முடித்த வேணும் வேணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்க இந்த விருச்சக ராசிக்காரங்க. எப்போதுமே பரபரப்போடு இயங்கக்கூடிய நீங்கள் வழிபட வேண்டிய கணபதி சக்தி கணபதியை வழிபடுவது ரொம்பவே விசேஷமானது, சிறப்பானது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடியது தனுசு ராசி. குரு பகவானின் ஆதிக்கத்தை பெற்ற நீங்கள் நேர்மையாகவும் மிகவும் நேசிக்கக்கூடியவங்க. நேர் வழியை தவிர குறுக்கு வழியில் செல்ல விருப்பம் இல்லாதவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. தர்ம வெற்றியில் செல்வதால் அடிக்கடி தர்ம சங்கடங்களை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். நீங்கள் வணங்க வேண்டியது சங்கடகார கணபதியை வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். மகர ராசிக்காரங்க சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பெற்ற நீங்கள் தியாக உள்ளம் கொண்டவங்க, அளவான ஆசை கொண்டவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. விட்டு கொடுத்து செல்லும் போது மனப்பான்மையினால் ஒரு சில இழப்பினை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். இதனால் அடிக்கடி மனக்குழப்பத்திற்கு ஆளாக சூழ்நிலைகள் உருவாகலாம். உங்களுடைய மனதை அடக்கி ஆள கற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயங்க. நீங்கள் வழிபட வேண்டியது யோக கணபதியை வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கும்.
பன்னிரெண்டு ராசியில பதினோராவதாக வரக்கூடிய ராசி கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்க அனுபவ அறிவின் மூலமாக அடுத்தவங்களை அடக்கி ஆள நினைக்கக்கூடியவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. தனக்கு எந்த ஒரு விஷயம் தெரிஞ்சாலும் சரி, தெரியலனாலும் சரி, தனக்கு தெரிஞ்சது போலவே வெளிக்காட்டக்கூடிய திறமை கொண்டவங்க இந்த கும்பராசிக்காரங்க. அதே நேரத்தில் அவரை அறிந்து கொள்வதில் அதிகமாக ஆர்வம் காட்டக்கூடியவங்க. புதிய விஷயங்களை எளிதில் கற்றுக்கொண்டு தனித்திறமையின் மூலமாக முன்னேறி செல்லக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்க வழிபட வேண்டியது சித்தி விநாயகரை வழிபடுவது இன்னுமே சிறப்பானதாகும். பன்னிரெண்டு ராசியில பனிரெண்டாவதாக வரக்கூடிய ராசி மீன ராசி. இந்த மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இயற்கையிலேயே கள்ளங்கபடம் இல்லாத குழந்தைத்தனமான குணத்தினை உடையவங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் அடுத்தவர்களிடம் எதை பேச வேணும் எதை பேசக்கூடாது என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாத நீங்கள் எல்லோரிடத்துலையுமே நல்லவர்களாக இருக்க வேணும் அப்படின்னு பழகக்கூடிய குணம் கொண்டவங்க. அதே போல் உங்களுக்கு சூதுவாது என்பதே தெரியாது. நீங்கள் எதை அடைய வேணும் அப்படின்னு நினைச்சாலுமே பிடிவாதமாக அதை அடைஞ்சக்கூடிய குணத்தை கொண்டவங்க. உங்களுடைய வழிபாட்டுக்கு உரியவர் பால கணபதி ஆவார். இவரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். விநாயகர் வழிபாடு என்பது அனைத்து விதமான தடைகளையும் நீக்கி வெற்றி, நாணம் மற்றும் செழிப்பை தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னு கூட சொல்ல சொல்லலாங்க. இதை செய்ய விநாயகருக்கு வெற்றிலை, அருகம்புல், பூக்கள் மற்றும் நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்ய வேணும். அதற்கு பிறகு பிள்ளையார் அஷ்டகம் இல்லைன்னா அகவல் போன்ற மந்திரங்களை நீங்கள் உச்சரிப்பது ரொம்பவே நல்லது. அப்படி எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஓம் கம் கணபதியை துணை போன்ற காயத்ரி மந்திரங்களை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் முதல் நாளில் வீட்டை சுத்தம் செய்ய வேணும். அதற்கு பிறகு பூஜை அறையை நீங்கள் சுத்தம் செய்ய வேணும். அதற்கு பிறகு புதுசாக விநாயகர் சிலையை வைத்து அதற்கு பூக்கள் போட்டு நீங்கள் அலங்காரம் செய்ய வேணும். வெற்றி வேர் திரியுடன் சேர்த்து திரித்து நீங்கள் விளக்கேற்றுவது ரொம்பவே சிறப்பானதாகும். விநாயகருக்கு பிடித்த அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்யலாங்க. அவருக்கு உகந்த நெய்வேத்தியங்களை படைத்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பானதாகும். அதே போல் விநாயகருடைய அகவல் மற்றும் பிள்ளையார் அஷ்டகம் போன்றவற்றை நீங்கள் படிக்கலாம். மேலுமே ஓம் கம் கணபதியை துணை இல்லைனா ஓம் அபத் சகாய போற்றி போன்ற காயத்ரி மந்திரங்களை நீங்கள் உச்சரித்து வழிபாடு செய்வது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஒரு குறிப்பிட்ட வேண்டுதலை உங்களுடைய மனசில் நினைச்சு கொண்டு விநாயகரை வழிபடுவது உங்களுடைய வேண்டுதல்களை நிச்சயமாக விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பார். விநாயகர் பூ சதுர்த்தி நாளில் காலை ஏழு நாற்பத்தஞ்சு மணி முதல் எட்டு நாற்பத்தி அஞ்சு வரையிலான நேரத்தில் செய்யக்கூடிய பூஜைகள் அதிகப்படியான பலன்களை கொடுக்குங்க. நாம் இப்படி விநாயகரை வழிபாடு செய்வதால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகிவிடும். எதிர்மறையான ஆற்றல்கள் நே நீங்கி நேர்மறையான ஆற்றல்களானது பெருக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் காரிய வெற்றி மற்றும் நாணம் அனைத்துமே கிடைக்கும். உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். திங்கட்கிழமை நாள் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் விநாயகரை வழிபடுவதற்கு ஏற்ற நாளாக சொல்லப்படுது. விநாயகருக்கு விருப்பமான பொருள் வெற்றிலை மாலைக்கு மாறாக அருகம்புல் மாலையை நீங்கள் பயன்படுத்தி கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். விநாயகர் பெருமானுடைய பெருமைகளை போற்றி பக்தியுடன் படிப்பது ரொம்பவே சிறப்பானதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. Thank you.